அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரி ஒன். இன்றைக்கி வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு லாங் வீடியோ. லாங்குன்னு சொல்ல முடியாது, ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ தான். அதனால் ஷார்ட்டாக பேசி முடிச்சிடுறேன். நாங்கள் அன்றைக்கி என் பையனுக்கு வந்து ஆறு மாதம் தடுப்பூசி போட போனோம். அதோ அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்கிறேன். எங்கள் ஒரு ஃப்ரெண்டு சொன்னாங்க, இல்லை கவர்மெண்ட்டில் இன்னுமே குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நம்ம இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை, இந்த தடவை ட்ரை பண்ணலான்னு தான் பார்த்தோம். ஆனால் வந்துட்டு அது வந்து ஒன் மந்த்துக்கு முன்னாடி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் ப்ளஸ் அப்பாயின்மெண்ட் எடுக்காமல் நம்ம அங்கே போக முடியாது. நம்ம ஊரில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையம் மாதிரி இங்கே அங்கே இந்த இந்த ஏரியாவில் இருக்கும். ட்ரை பண்ணலாங்கும்போது ஒன் மந்த் முன்னாடி ரிஜிஸ்டர் பண்ணணும்னா இப்போ ஆல்ரெடி அவனுக்கு சிக்ஸ் ஆயிடுச்சு. நம்ம வெயிட் பண்ணால் இன்னும் ஒன் மந்த் அப்படி இப்படி லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை ப்ரைவேட்லேயே இந்த தடவை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். இதுக்கு நான் போன ஹாஸ்பிட்டலுக்கு அப்பாயின்மெண்ட் தேவையில்லை, சில ஹாஸ்பிட்டலில் அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு தான் போகணும். அதே மாதிரி கால் பண்ணி கேட்டு போகிறது நல்லது, டாக்டர் இருக்காங்களான்னு. ஏன்னா டைமிங் மாறும். சில பேர் வந்து காலையிலையும் இருப்பாங்க, ஈவினிங்கும் இருப்பாங்க. காலைல நைன் டு டுவெல் இருப்பாங்க, ஈவினிங் வந்து ஃபோர் டு நைன் இருப்பாங்க. அதனால் நம்ம கேட்டு போகிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி இங்கே உள்ள ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு வந்து இவன் என் ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணுறாங்கன்னா அவங்க கம்பெனிலேருந்து இன்சூரன்ஸ்னு அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி சில கம்பெனியில் ஃபேமிலிக்கும் கொடுப்பாங்க. பட் எங்கள் கம்பெனியில் ஃபேமிலிக்கு நாங்கள் பே பண்ணுவோம்.
நம்ம கம்பெனிகிட்ட பே பண்ணிடணும். அவங்க வந்து இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துருவாங்க. வருஷம் வருஷம் யூஸ் பண்ணுறோமோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக ஒரு அமௌண்ட்டு பே பண்ணி வாங்கிடணும்.
இன்சூரன்ஸில் வச்சு நம்ம போனாலும் தான் கொஞ்சம் ஹாஸ்பிட்டலில் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனிக்கார கொஞ்சம் பே பண்ணுவோம், நம்ம கொஞ்சம் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இத்தனை பர்சன்டேஜ் அந்த மாதிரி. இல்லைன்னா ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்கும். இப்போ நாங்கள் இன்சூரன்ஸில் போனாலே சில ஹாஸ்பிட்டல்ஸில் ஒரு ரேட் இருக்கும், கிளினிக்கில் ஒரு ரேட் இருக்கும், கன்சல்டிங்க்கு அந்த மாதிரிலாம். அதே மாதிரி இன்சூரன்ஸ் நிறைய வெரைட்டி இருக்கும். எல்லா ஹாஸ்பிட்டலும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. நமக்குன்னு சில ஹாஸ்பிட்டல் லிஸ்ட்டு கொடுத்துருவாங்க, அங்கே மட்டும் தான் நம்ம போக முடியும். அதேமாதிரி ஒவ்வொரு இன்சூரன்ஸ் ரேஞ்சும் இருக்கும். கிளாஸ் ஒன், கிளாஸ் டூ அந்த மாதிரி. சில இன்சூரன்ஸ் நிறைய கவர் ஆகும், சிலது வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், நம்ம நிறைய பே பண்ணுற மாதிரி இருக்கும். இன்சூரன்ஸ்லேயே எங்களுக்கு மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே அன்றைக்கி வந்துருச்சு. அது இன்சூரன்ஸ் இல்லைன்னா இதை விட அஞ்சு மடங்கு ஆறு மடங்கு கூட இருக்கும். நம்ம உள்ளே போனவுடனே சீட் எடுத்துகிட்டு நம்ம போய் வெயிட் பண்ணோன்னா நர்ஸ் வந்து குழந்தைக்கு வே காய்ச்சல், வெயிட் அதெல்லாம் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போய் நம்ம செக் பண்ணோடனே அந்த வேக்சின் எழுதி கொடுப்பாங்க. அது திரும்ப நம்ம ரிசப்ஷனில் கொடுத்து அமௌண்ட்டு பே பண்ணிட்டோம்னா அதை வந்து நர்ஸு போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க ஃபார்மசியில். அதுக்கப்புறம் டாக்டர் வந்து ஊசி போட்டு விட்டுருவாங்க.